அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை பட்டியல் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் வரும் ப்ரைஸ் லிஸ்ட் அனைத்தும் ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்டில் அடங்கும். நீங்கள் வாங்கும் காய்கறி விலையை கமெண்டில் தெரிவிக்கவும். இதில் வரும் ப்ரைஸ் லிஸ்ட் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டு உள்ளது. பீன்ஸின் விலை அறுபது டு எண்பது ரூபாய். தக்காளியின் விலை ஒரு கிலோ இருபது டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. கேரட்டின் விலை ஒரு கிலோ ஐம்பது டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். பீட்ரூட்டின் விலை இருபது டு இருபத்தி ரெண்டு ரூபாய். சௌ சௌ ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ எண்பது டு தொண்ணூறு விற்பனை செய்யப்படுகிறது. புடலங்காய் ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபாய். முள்ளங்கி பதினஞ்சு டு இருபது ரூபாய். அவரைக்காயின் விலை இருபது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. முட்டைகோஸ் ஒரு கிலோ ஐந்து டு பன்னெண்டு ரூபாய். ஒரு கிலோ முருங்கைக்காயின் விலை முப்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. நூக்களின் விலை ஒரு கிலோ முப்பது டு முப்பத்தி ஐந்து ரூபாய். கத்திரிக்காய் சின்னது இருபது டு நாற்பது ரூபாய். சுரக்காயின் விலை ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. பாவற்காயின் விலை முப்பது டு நாற்பது ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ நாற்பது டு எழுபது ரூபாய். பெரிய வெங்காயம் பன்னெண்டு டு இருபத்தி மூணு ரூபாய். வெள்ளரிக்காயின் விலை ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். உருளைக்கிழங்கு பதினாறு டு இருபத்தி எட்டு ரூபாய். காலிஃப்ளவர் இருபது டு முப்பது ரூபாய். சேனக்கிழங்கு இருபது டு நாற்பது ரூபாய். இஞ்சியின் விலை முப்பத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். வாழைப்பூ ஒன்றின் விலை பதினஞ்சு டு பதினெட்டு ரூபாய். வாழைக்காய் ஒன்றின் விலை நாலு டு ஒன்பது விற்பனை செய்யப்படுகிறது. கொத்தவரை ஒரு கிலோ எண்பது டு தொண்ணூற்றி ஆறு ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். தேங்காயின் விலை சின்னது அல்லது பெரியது முப்பது டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். மாங்காயின் விலை பத்து டு இருபது ரூபாய். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். புதினாவின் விலை பத்து ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ நாற்பது டு எழுபது விற்பனை செய்யப்படுகிறது. பூண்டின் விலை ஒரு கிலோ நூற்றி இருபது டு நூற்றி அறுபது ரூபாய். கத்திரிக்காய் பெரியது முப்பத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். கொத்தமல்லி பத்து ரூபாய்.
சிறிய மக்காச்சோளம் ஒரு கிலோ இரு அறுபது டு எழுபத்தி ரெண்டு. கருவேப்பிலை ஒரு கிலோ பத்து ரூபாய். கொத் நெல்லிக்காய் நூற்றி இருபது டு நூற்றி ஐம்பது ரூபாய். செப்பக்கிழங்கு நாற்பது டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். பரங்கிக்காய் முப்பத்தி ஐந்து டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி ஆறு டு ஐம்பது ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கும் காய்கறி விலைப்பட்டியல் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்.